தொடர்ந்து பத்து தேர்தல்களில் தோல்வி. எடப்பாடிக்கு எதிராக உருவாகும் கொங்கு டீம். கடைசியில இப்படி ஆகிடுச்சே. ஜெயலலிதா மறைவுக்கு பின் எடப்பாடி பழனிசாமியின் எழுச்சிக்கு பின் தமிழ்நாட்டில் வரிசையாக பத்து தேர்தல்களில் தோல்வி அடைந்துள்ளது. பதினெட்டாவது லோக்சபா தேர்தலில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் தி மு க நாற்பது இடங்களிலும் முன்னிலை வகித்தது. பா ஜ க நெல்லையில் முன்னிலை வகித்த நிலையில் அங்கே பின்னடைவை சந்தித்தது. அதேபோல் மக்களவை தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முடிவுகளில் தருமபுரியில் யார் வெல்லப்போவது என்ற எதிர்பார்ப்பு எழுந்தது. தருமபுரியில் கடும் போட்டி நிலவி வந்தது. தருமபுரி தொகுதியில் தி மு க வேட்பாளர் மணி முன்னிலை, பா ம க வேட்பாளர் சௌமியா அன்புமணி முன்னிலை என மாறி மாறி வந்த நிலையில் தி மு க வேட்பாளர் வெற்றி பெற்றுள்ளார். admk எங்குமே முன்னிலை பெறவில்லை. இதன் மூலம் பதினெட்டாவது லோக்சபா தேர்தலில் தமிழ்நாடு மற்றும் புதுவையில் தி மு க நாற்பது இடங்களிலும் வெற்றி பெற்றுள்ளது. கடந்த தேர்தலில் வென்ற ஒரு இடத்தை, அதாவது தேனியையும் இழந்து admk படுதோல்வி அடைந்து உள்ளது. அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் பொதுச்செயலாளராக எடப்பாடி பழனிசாமி வந்த காலத்தில் இருந்து வரிசையாக அக்கட்சி தோல்விகளை சந்தித்து வருகிறது. வரிசையாக ஒன்பது தேர்தல்களில் admk தோல்வி அடைந்தது. நேற்றோடு பத்தாவது தேர்தலில் தோல்வி அடைந்து உள்ளது. அதன்படி இரண்டாயிரத்து பதினேழு ஆர் கே நகர் இடைத்தேர்தல், இரண்டாயிரத்து பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், அதே ஆண்டு இருபத்திரண்டு சட்டசபை தொகுதிகளின் இடைத்தேர்தல், இரண்டாயிரத்து இருபது ஊரக உள்ளாட்சி தேர்தல், இரண்டாயிரத்து இருபத்தொன்று சட்டசபை தேர்தல், இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டு நடந்த ஒன்பது மாவட்ட ஊரக உள்ளாட்சி தேர்தல், இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், இரண்டாயிரத்து இருபது இல் நடந்த கன்னியாகுமரி லோக்சபா இடைத்தேர்தல் என மொத்தம் ஒன்பது தோல்விகளை எடப்பாடி தலைமையிலான admk சந்தித்தது. நேற்றோடு பத்தாவது தேர்தலில் தோல்வி அடைந்து உள்ளது. இப்போது லோக்சபா தேர்தலில் தோல்வி அடைந்ததால் அது அதிமுகவின் பத்தாவது தொடர் தோல்வியாக அமைந்துள்ளது. தென் மண்டலத்தில் வாக்குகளை இழந்தது, வடக்கு மண்டலத்தில் வலிமை இழந்தது, டெல்டாவில் பெரியளவில் சரிவை சந்தித்தது என்று admk கடுமையான தோல்வியை தழுவி உள்ளது. இப்படிப்பட்ட நிலையில்தான் admk பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கட்சிக்கு உள்ளேயே எதிர்ப்பு எழும் வாய்ப்புகள் உள்ளதாக அக்கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே admk லோக்சபா இரண்டாயிரத்து இருபத்து நான்கு தேர்தலில் பெரிய அளவில் இடங்களை குவிக்காது என்று கட்சி தலைமைக்கு தகவல்கள் சென்றுள்ளதாம்.
இதன் காரணமாகவே தேர்தல் முடிந்ததும் நிர்வாகிகளை அழைத்து எடப்பாடி புலம்பி இருக்கிறார். வெற்றி பெற முடியாது என்று தெரிந்து புலம்பி இருக்கிறார். விரக்தியாக எடப்பாடி பழனிசாமி இருந்துள்ளார். உங்களை எல்லாம் நான்கு வருடம் சம்பாதிக்க விட்டேன். ஆனால் நீங்கள் தேர்தலில் செலவே செய்யவில்லை. ஏன் இப்படி செய்தீர்கள் என்றெல்லாம் கண்டித்ததாக கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அமைதிப்படை ஆபரேஷன் ஒன்று நடந்து வருகிறதாம். அதிமுகவில் லோக்சபா தேர்தல் முடிவுகளுக்கு பின் மீண்டும் உட்கட்சி மோதல் வெடிப்பதற்கான அறிகுறிகள் ஏற்படத் தொடங்கி உள்ளன. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கொங்கு பெல் டீம் உருவாக்கிக் கொண்டு இருப்பதாக கசிந்துள்ளன. இது எந்த அளவுக்கு உண்மை என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.